அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பணம் உங்ககிட்ட சேர்ந்திட இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏத்துனாலே போதும். தீபம் ஏத்துனா பணம் சேர்ந்துடுமான்னு ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள வரலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களை வைத்துதான் நாம இப்போ தீபம் ஏற்ற போறோம். இந்த தீபம் ஏற்றும் போது, தொடர்ந்து நம்பிக்கையோட ஏற்றும் போது, அதே மாதிரி நம்மளுடைய முயற்சிகளும் இருக்கும் போது பணத்தை மட்டும் எனக்கு வந்துடணும் சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அதே சமயத்துல அதற்கான முயற்சிகளை நம்ம மேற்கொண்டோம்னா கண்டிப்பா பணம் சேரும் சொல்லிட்டு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நம்ம தொடரலாம் வாங்க. சொல்ல மறந்துட்டேங்க, நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. சரி, இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பணம் பல மடங்கு சேர்ந்த இந்த ரெண்டு பொருட்களை வச்சு தீபம் ஏற்ற போறோம். எந்த ரெண்டு பொருள்? எப்படிப்பட்ட பரம ஏழையையும் செல்வந்தராக மாற்றக்கூடிய, தடையில்லாமல் அனைத்து வேலைகளையும் நடத்தக்கூடிய எளிமையான பரிகாரம் தான் இப்போ நாம பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தேன். பொதுவா நம்ம வீட்டை நம்ம எப்பவுமே சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி அங்கே வாசம் புரிவாங்க. அதாவது மகாலட்சுமிக்கு வீடு ரொம்ப சுத்தமா இருந்தா, கோலங்கள்லாம் போட்டு அழகா வச்சிருந்தா ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருள் தான் தன ஆக்ரோஷனம் நிறைந்த ஒரு பொருள் கிராம்பு. பணப்பெட்டியில கிராம்பை வச்சு பணத்தை நீங்க வைக்கும் போது அதற்கு சக்தி அதிகம். இப்ப துணிக்குள்ள வைக்கிறீங்க அப்படின்னா, துணி வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த துணிக்குள்ள வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வைக்கும்போது அந்த எங்க நம்ம அந்த கிராம்பு வைக்கிறோமோ அதை பல மடங்கு ஈர்த்து கொண்டு வர சக்தி அதற்கு அதிகம். அதனால பணம் வைக்கிற பர்ஸா இருந்தாலும் சரி, நகை வைக்கிற பாக்ஸா இருந்தாலும் சரி, துணி வைக்கிற அலமாரியா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலயுமே நீங்க கிராம்பு ஒரு நாலஞ்சு போட்டு வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த கிராம்புக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகம் இருக்கு. இது நிறைய சேர்ந்துகிட்டே இருக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. சரி, இப்ப நாம விளக்கு பரிகாரத்தை பார்க்கலாம். அதாவது கற்பூரத்தை, பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இப்ப நாம கற்பூரத்தையும் கிராம்பையும் எடுத்து வச்சுக்கணும். கிராம்பு வந்து ஒரு அஞ்சு போட்டுக்கோங்க, சரிங்களா? சோ இத பதினோரு நாள் தொடர்ந்து நீங்க பண்ணணும். இந்த கற்பூரத்தையும் கிராம்பையும் என்ன பண்ணணும்னா இதை வச்சு தீபம் ஏத்த போறோம். இப்போ இந்த கற்பூரமும் இந்த கிராம்பும் எரியும் போது இதுல இருந்து வரக்கூடிய புகை, அதாவது கிராம்போட புகை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் விலக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்குது. இந்த கற்பூரம் எரியும் போது உள்ள நம்ம வீட்டுல இருக்கிற துஷ்ட சக்திகள் கூட போயிடும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண் திருஷ்டி இருந்தாலும் இந்த புகைக்கு அவ்வளவு ஆற்றல் அதிகம், சரிங்களா? அதையும் நீக்கி கொடுத்துரும். இந்த கற்பூரம் எரியும் போது உங்க இஷ்ட தெய்வம், அதாவது குலதெய்வம் சொல்லுவாங்க இல்லையா, குலதெய்வமா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இஷ்ட தெய்வமா இருக்கலாம். எனக்கு இஷ்ட தெய்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா முருகரை நான் சொல்லுவேன். சோ அது மாதிரி வேண்டி அந்த தெய்வத்துக்கிட்ட எல்லாம் வேண்டி பிரார்த்தனை பண்ணி செல்வ கடாட்சம் எனக்கு பெருகணும், நல்ல வேலை கிடைக்கணும், தடைப்பட்ட காரியங்கள்லாம் சீக்கிரமா சிறப்பா நடைபெறணும், கண் திருஷ்டி விலகணும், வீட்டுல சண்டை சச்சரவுகள்லாம் விலகணும் அப்படின்னு நீங்க நினைச்சு இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பதினோரு நாள் தினமும் பண்ணிட்டு வாங்க. மெயினா ஏதாவது ஒரு பிரார்த்தனைய உறுதியா வைங்க. பணம் உங்ககிட்ட சேரணுமா, இல்ல பிரச்சனைகள்லாம் தீரணுமா, கண் திருஷ்டி விலகணுமா, இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனைய கரெக்டா நீங்க வைக்கும் போது அது கூடிய சீக்கிரமே நிறைவேறும். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு செயலையுமே நம்ம ஒரு நம்பிக்கை வச்சோம்னா அந்த நம்பிக்கையே அந்த செயலை வந்து அஹ் வெற்றியாக்கி கொடுத்துடும். சோ அதனால இதை நீங்க பண்ணும்போது நம்பிக்கையோட பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த கற்பூரத்தையும் கிராம்பையும் மட்டும் வச்சுட்டோம், அதாவது தீபம் ஏத்திட்டோம் அப்படின்னா நமக்கு பணம் தானா வந்துருப்பா அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அதற்கான முயற்சிகளை நீங்க கண்டிப்பா எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற எந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கேளுங்க. அது மட்டும் இல்ல, எந்த மாதிரியான அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது நன்றி, வணக்கம்.